தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்த பொன்முடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக அமைச்சர் பொன்முடி, இவர் வனத்துறை அமைச்சராக உள்ளார். இவர் 1989ஆம் ஆண்டு முதல் திமுக ஆட்சி அமைக்கும் போதெல்லாம் அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இவர் ஆரம்பத்தில் எளிய குடும்பத்தை சார்ந்தவர். தற்பொழுது கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாகியுள்ளார். கடந்த 3.5 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்துள்ளார். இவருடைய மகன் மாவட்ட திமுக பொறுப்பாளராக உள்ளார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். இருவரும் சேர்ந்து கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்துள்ளனர். கான்ட்ராக்டர்களிடம் கமிஷன் பெற்றுள்ளனர். 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு மேல் சொத்து சேர்த்துள்ளனர். அமலாக்கத்துறை ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இவருடைய வீட்டில் சோதனை நடத்தி வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆனால் அமலாக்கத்துறை மெத்தனமாக உள்ளது. அமலாக்கத்துறை அமைச்சர் பொன்முடி வீட்டில் சோதனை நடத்த வேண்டும். 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளார் பொன்முடி. பொன்முடி மீது நடவடிக்கை எடுத்து அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். இந்த சொத்துக்கள் எவ்வாறு சேர்க்கப்பட்டது? ஊழல் மூலம் சேர்க்கப்பட்டதா? கான்ட்ராக்டர்களிடம் கமிஷன் வாங்கி சேர்க்கப்பட்டதா? வருமானத்துக்கு அதிகமாக எப்படி இத்தனை கோடி ரூபாய் சொத்து சேர்க்கலாம் என்று அமலாக்கத்துறை சோதனை நடத்த வேண்டும். வருமானத்துக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டுள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அரசுடைமை ஆக்க வேண்டும். அமைச்சர் பொன்முடிக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அமலாக்கத்துறை மெத்தனமாக இருப்பது வேதனைக்குரியதாக உள்ளது. அமைச்சர் பொன்முடி மீது தன்னுடைய கவனத்தை அமலாக்கத்துறை திருப்ப வேண்டும். 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்துள்ளார் அமைச்சர் பொன்முடி. பொன்முடி வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.